ஒரு நடுத்தர வர்க்க மனிதன் வாசிம் ஒருநாள் வேலை முடித்து வீடு திரும்பும்போது சாலையில் பட்டினியுடன் கிடந்த ஒரு குட்டி நாயை கண்டான். கருணையால் அதை வீட்டிற்கு கொண்டு வந்தான். அவன் சாப்பிடுவதையே அதற்கும் கொடுத்தான். வருடங்கள் கடந்தது. குட்டி நாய் பெரிய நாயாக வளர்ந்தது. வாசிம் புதிய வீட்டிற்கு மாறினான். எதிரில் பெரிய வீடு ஒன்று. அங்கிருந்த பணக்காரர் ஒரு நாள் நாய்க்கு விலையுயர்ந்த பிஸ்கட் கொடுத்தார். சுவையால் கவரப்பட்ட நாய் அடுத்த நாள் முதல் அவனை மட்டுமே காத்தது. பின்னர் அவன் பெடிகிரி கொடுத்தார். வாசிமின் அன்பை மறந்துவிட்டது நாய். மனமுடைந்த வாசிம் உணர்ந்தார், வாழ்க்கையில் ஆசை எப்போதும் நம்பிக்கையை வெல்லும். பாடம்: யாரையும் கண்மூடித்தனமாக நேசிக்கவும் நம்பவும் கூடாது. ஒரு நடுத்தர வர்க்க மனிதன் வாசிம் ஒருநாள் வேலை முடித்து வீடு திரும்பும்போது சாலையில் பட்டினியுடன் கிடந்த ஒரு குட்டி நாயை கண்டான். கருணையால் அதை வீட்டிற்கு கொண்டு வந்தான். அவன் சாப்பிடுவதையே அதற்கும் கொடுத்தான். வருடங்கள் கடந்தது. குட்டி நாய் பெரிய நாயாக வளர்ந்தது. வாசிம் புதிய வீட்டிற்கு.